வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ புதுசாக இருக்கக்கூடிய தோட்டத்தில் என்னவே குரங்கு வந்தாலும் நம்ம ஏதாவது காய்கறி வளர்த்தானே ஆகணும். அதுக்கு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக ரெண்ட்டு கொடுத்து எடுத்திருக்கோம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், பாவக்காய் கசக்கும் இல்லை, அதனால குரங்கு சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ஐடியாவில் வந்து பாவக்காய் செடி போட்டேன். மிதிப்பாகல் வந்து நான் தோட்டம் சிவா சார்ட்டேருந்து விதம் வாங்கும்போது வாங்கி வச்சுருந்தேன். அது வந்து போட்டேன். பக்கத்தில் வந்து கல் தரை இருக்குது, மிதிப்பாகல் தானே, அப்போ அது தரையில் வளரும்ல, ஸோ நம்ம தலையிலே வளர விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஆனால் இப்போது முளைச்சி செடியெல்லாம் வந்ததுக்கப்புறம் சாரோட வீடியோ ரெஃபரன்ஸ்க்கு எடுத்து பார்க்கும்போது அது வந்து கீழே அந்த சூடு, தரையோட சூடுக்கு வந்து காயெல்லாம் வெம்பிடுன்னு சொன்னாங்க. அதனால நான் சின்னதாக நூலெல்லாம் கட்டி வச்சு கொஞ்சம் அதை செவுத்துல அந்த மாதிரி ஏற்றி விடலான்னு சொல்லிட்டு லைட்டாக இன்றைக்கி காலையில் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் கிட்டத்தட்ட நான் வந்து 10 விதை போட்டிருந்தேன். நான் வந்து தெரியாமலே 10 விதை போட்டேன், இது ஏதாவது அடி வாங்கும் செத்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது இது இப்போ காய் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு 10 செடியாவது இருந்தால் தான் நமக்கு வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வந்து நம்ம எடுக்க முடியும் ஒரு டைம் ஹார்வெஸ்ட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஆள் ஸ்ரீயா என்ன பண்ணிடுச்சு, அது மேலேயே ஏறி குதிச்சு எல்லா விதையுமே நல்லா முளைச்சிருந்தது. ஒரு 4 செடியை கொன்னுடுச்சு. சரி, இப்போ நான் பந்தல் கட்டும்போது யோசனை பண்ணேன், 2 மாதம் கிட்டத்தட்ட இது வந்து காய்க்குமா, அப்போ என்ன இது ஒரு விதைச்சி 15 நாள் தான் இருக்கும், இப்போ இன்னொரு 5-6 விதை கூட சேர்த்து போட்டு விடுவோன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இது வந்து வீட்டில் இருந்த சணல் நூலெல்லாம் எடுத்து கொஞ்சம் தூரம் கட்டி வச்சுருக்கேன். எனக்கு பந்தல்லாம் ப்ராப்பராக கட்ட தெரியல, இங்கே மரமும் இல்லை. பேம்பு ஏதாவது வாங்கிட்டு வரலான்னா என் ஹஸ்பண்ட் அதை வாங்கி தூக்கிட்டு வர்றதுக்கு சிரமப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ஸோ இருக்கிறத வச்சே பண்ணியிருக்கேன். நம்ம அந்த நெட்டு வேணால் வாங்கலாம் அந்த பந்தல் போடுறதுக்கு, பட் நம்ம கிழிக்கிற லட்சணத்துக்கு ஏற்கனவே நிறைய காசெல்லாம் செலவு பண்ணி ஒன்றும் பண்ணுறது கிடையாது. அதனால் இதை முயற்சி பண்ணியிருக்கேன். இடையில இடையில நம்ம நூல் நரம்பெல்லாம் கிடைக்கும்போது மெதுவாக கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ முதல்ல ஏற்றி பார்ப்போம். அதே மாதிரி நம்மளோட கருணக்கிழங்கு இருந்த ஒரு க்ரோ பேக்கில் வந்து ஒரு 2-3 பாவக்காய் அழுகி போனது, பழுத்து போனதை நான் போட்டிருந்தேன். அது வந்து நார்மல் பாவக்காய், பெரிய பாவக்காய் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ஒரு 3 செடி இருந்தது. அதை எடுத்து இங்கே மாற்றி வச்சுருக்கேன். பட் அது வந்து நிழல்லையே இருந்ததுனால இங்கே இந்த வெயில் இப்போ கொஞ்சம் 2-3 நாள் அடிக்கிறதுனால இதில் சுருண்டுறதா என்னன்னு தெரியல, பார்ப்போம். பொழைச்சி வந்ததுன்னா நமக்கு நல்லது. அதையும் இது கூடயே சேர்த்து ஏற்றி விடலான் இருக்கேன். அப்புறம் இந்த செடியில் வந்து அந்த நுனி இருக்கும் இல்லைங்களா, கொழுந்து, அந்த கொழுந்தை வந்து கட் பண்ணி விட்டோன்னா அது கொஞ்சம் கிளை அடித்து வளரும். 1G 2G 3G கட்டிங்னு ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்க. சரி, ட்ரையல் அண்ட் எரர் தானே, நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட குருத்துகள் எல்லாமே நான் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கேன். இதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பக்க கிளைகள் வந்து கூடவே வந்துட்டுருக்குது. சைடில் ஒரு ஒரு இலைக்குமே ஒரு ஒரு பக்க கிளை அந்த மாதிரி வருது. இப்போ கட் பண்ணி விட்டதுனால அந்த கிளைகள் எல்லாமே நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதிகமாக மார்க்கெட்டில் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.